Welcome to V O T Films. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்துல வீடியோ கேம் டெவலப் பண்ற கூட்டம் ஒருத்தங்க மனித காலடி தடமே படாத பனி பிரதேசத்துல இருக்கிற ஒரு குகைக்கு போறாங்க. உள்ள போவோமே அவங்க காலு கீழே இந்த பகுதி உடைஞ்சு அவங்க ஒரு பெரிய குழிக்குள்ள உள்ள எந்திரிச்சு பார்த்தா வரலாறுலே இல்லாத ஒரு பிரம்மாண்டமான ஐஸ் கோயிலுக்கு முன்னாடி நிக்காங்க. அதுக்குள்ள போவோமே அது டோட்டலா வேற உலகம் மாதிரி தோணுது. அங்க யாருக்கும் எட்டாத உயரத்துல ஒன்றரை டன் தங்கத்துல செய்யப்பட்ட ஒரு சிலை ஒண்ணு இருக்கு. அது என்ன இடம், உள்ள போன உங்களோட கதி என்னாச்சு அப்படிங்கிறத ஒரு வரலாற்று பேக்ரவுண்டோட சொல்ல போற படத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த படத்தோட பேரு லெஜெண்ட். படத்தோட முதல் சீன்லயே ஒரு பெரிய கோட்டையோட மதில் சுவரை காமிக்காங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி சீன தேசத்துல ரெண்டு மன்னர்களுக்கும் இடையே பயங்கர போர் நடந்திருக்கு. அதுல எதிரி மன்னன் இவங்க நாட்டுக்குள்ள முன்னேறி வர்றதை பார்த்த நம்ம ஹீரோ நாட்டை சேர்ந்த மன்னன் இவங்க நாட்டு படைய பலப்படுத்துறதுக்காக நாடு முழுக்க அலைஞ்சு திரிஞ்சு வீரர்களை தேடி கொண்டு வர சொல்லி அவருடைய முக்கியமான ரெண்டு தளபதிகளை அனுப்பி விடுறாரு. அந்த ரெண்டு தளபதிகள் வேற யாரும் கிடையாது, நம்ம ஹீரோ ஜாக்கி சானும் அவருடைய நெருங்கிய நண்பன் கெண்டு கானும் தான். பல பாலைவனம் மலைகள்லாம் தாண்டி அவங்க வீரர்களை தேடி போயிட்டு இருக்கப்போ ஒரு இடத்துல ஓய்வு எடுக்கலான்னு போர்வையை விரிச்சிட்டு உட்கார்றாங்க. அக்கம் பக்கத்துல கிடக்கிற பழங்கள் காய்கறிகள்லாம் புறக்கி வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வெள்ளை குதிரையில சிவப்பு கலர் ட்ரெஸ் போட்டு யாரோ வேகமா ஓடி வர்றாங்க. யார் அது அப்படின்னு பார்த்தா அது ஒரு பொண்ணு. பின்னாடியே இவங்களுடைய எதிரி நாட்டு வீரர்கள் துரத்திக்கிட்டு வர்றதை பார்த்த உடனே ஜாக்கியும் கெண்டுவும் களத்துல இறங்கி அந்த பொண்ணை காப்பாத்த பாக்குறாங்க. எதிரி வீரர்கள் இவங்களை சுத்தி ரவுண்ட போட்ட இவங்க ரெண்டு பேரும் வாளை உருவிட்டு சண்டை போடுறாங்க. கூடவே அந்த பொண்ணும் அடிச்சு அசால்ட் கொடுக்கு. அப்படி சண்டை போட்டுட்டு இருக்கும் போது அந்த பொண்ணோட முகரையில மூடி இருந்த துணி விலகவுமே பாகுபலி அனுஷ்காவை பார்த்த மாதிரி நம்ம ஜாக்கி சானுக்கு வாய் பொளந்துருது. என்ன பிகரியா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே பின்னாடி எதிரிகள் வந்துட மறுபடியும் சண்டையில மும்முரவு காட்டுறாரு. அதே நேரத்துல அவர் ஃப்ரெண்டு கெண்டுக்கானோ வில் வித்தையில பயங்கரமான கெட்டிக்காரன். குதிரை மேல உட்கார்ந்த மணிக்கே வர்ற எதிரிகள் எல்லாம் அம்பு விட்டு கொன்னுட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல இந்த எதிரி வீரர்கள் எல்லாருமே அடிச்சு கொன்றுதாங்க. அப்ப திரும்ப இன்னொரு பேட்ச் தூரத்துல வந்து நிக்கி அந்த கூட்டத்துக்கு மத்தியில ஒருத்த மட்டும் துண்டா கையில கழுகோட நிக்கான். இவன் தான் அந்த எதிரி நாட்டோட தளபதி சங்கிலி மாயன். அவன் பக்கத்துல வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இங்கிருந்து எஸ் ஆயிடணும்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு திசையா பிரிஞ்சு போறாங்க. தூரத்துல இருந்து அதை பார்த்த சங்கிலி மாயன் ஆளுக்கு ஒரு திசையா பிரிஞ்சு போறாங்களே எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அவன் கையில இருந்த கழுக பறக்க விடுறான். அங்க வெள்ளை குதிரையில சிவப்பு ட்ரெஸ் போட்டு போய்கிட்டு இருக்க இந்த கழுகு ஓடி போய் மண்டையில போட்டுருக்க முக்காட தள்ளி விட்டுருது. பார்த்தா அது ஹீரோயின்ல நம்ம கெண்டுக்கான் தான் ஹீரோயின் மாதிரி வேஷம் போட்டு இவங்களை ஏமாத்த பார்த்திருக்கான். அப்புறம் இன்னொரு சைடுல போற அந்த கருப்பு குதிரையில தான் ஹீரோயின் இருப்பான்னு சொல்லிட்டு சங்கிலி மாயனும் அவன் டீமும் அந்த கருப்பு குதிரையை விரட்டிக்கிட்டு போறாங்க. நம்ம ஜாக்கி ஹீரோயினை குதிரைக்கு முன்னாடி தொங்க விட்டு ஒளிச்சு வச்சிருந்தாரு. கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு முன்னாடி உட்கார வச்சுட்டு ஜங்கா ஜங்கான்னு விரட்டி ஓட்டுறாரு. பின்னாடி சங்கிலி மாயனன் குரூப்ஸ் துரத்தி வர்றதை பார்க்கவுமே டாப் கியர்ல குதிரையை ஓட்டி அங்க இருந்து ஒரு பெரிய மலை பள்ளத்தாக்கு தாண்டி போய் நிக்காரு. தன்னால தரையில உருண்டு பரண்டு எப்படியோ எஸ் ஆயிடுறாங்க. ஆனா பின்னாடி வந்த சங்கிலியன் குரூப்ஸ் இந்த பள்ளத்தாக்க தாண்ட பார்த்தா நம்மள பாடையில ஏத்திடுவாங்கன்னு அங்கேயே எமர்ஜென்சி பிரேக்க போட்டு நிப்பாட்டிடுறாங்க. என்னைக்கா இருந்தாலும் உன்னை பிடிக்காம விட மாட்டேன்டி அப்படிங்கிற மாதிரி சங்கிலி பாத்துக்கிட்டு இருக்க நம்ம ஜாக்கி ஹீரோயினை கூப்பிட்டு நைஸா எஸ் ஆயிடுறாரு. அந்த பக்கம் நம்ம கெண்டுக்கான துரத்திட்டு போன கூட்டத்தையும் அவன் குதிரையில திரும்பி உட்காந்து அம்புகள்ல சுட அவனுங்களும் ஃபாலோ பண்றதை நிப்பாட்டிடுறாங்க. ஜாக்கியும் கெண்டுவும் ஒரு காமனான பாயிண்ட்ல மீட் பண்ணிக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோயினுக்கு ஆபத்து இல்ல. அவ வந்த குதிரை அங்கேயே மாட்டிக்கிட்டனால நம்ம கெண்டு என்னோட குதிரையை வேணா எடுத்துட்டு போங்களே தன்னோட வெள்ளை குதிரையை ஹீரோயினுக்கு கொடுத்து அனுப்பி விட்டுறான். அவ கிளம்பி போறதை பார்த்த நம்ம ஜாக்கி அவர் கையில ஒரு டேண்டலியன் பூ எடுத்து பாத்துக்கிட்டு இருக்காரு. சட்டுன்னு கண்ணு முழிச்சா இது எல்லாமே கனவு. பார்த்தா வயசான ஜாக்கி ஏதோ ஒரு பனி பிரதேசத்துல தூங்கிட்டு இருக்காரு. இவர் ஒரு ஆர்கியாலஜி சயின்டிஸ்ட். அகழ்வாராய்ச்சி பண்ணி மண்ணுக்குள்ள இருக்கிற தோண்டி எடுத்து அது யாருக்குள்ளதா இருக்கும் என்னதா இருக்கும்னு பாக்குற குரூப்ஸ். அந்த மாதிரி இவங்களுக்கு ஜேடு பெண்டன்ட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு டாலர் ஒண்ணு கிடைச்சிருக்கு. அதை அவர் கையில எடுத்து பாத்துக்கிட்டு இருக்க மறுபடியும் பழைய காலத்தை காமிக்காங்க. அதுல அந்த ஜேடு பெண்டன்ட்டை இந்த ஹீரோயின் தான் கழுத்துல போட்டிருக்கா. நம்ம ஜாக்கி அவளை காப்பாத்தி கொண்டு வந்து ஒரு இடத்துல கெண்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும் போது தான் அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசுறப்போ அந்த டாலரை அவ கழுத்துல அவர் கவனிச்சிருக்காரு. அப்பதான் அங்க முளைச்சிருந்த ஒரு டேண்டலியன் பூ எடுத்து அவ ஜாக்கி கையில கொடுத்தா. ஆனா இது எல்லாமே ஏதோ ஒரு நூற்றாண்டில் நடந்த கனவு மாதிரி இவருக்கு தோணுது. நிகழ்காலத்துல பார்த்தா இவர் ஒரு ஆர்கியாலஜி சயின்டிஸ்ட் டீமோட ஹெட். சீனாவுல உள்ள ஒரு பனி பிரதேசத்துல இவங்க ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்க அங்க மண்ணுக்குள்ள புதைஞ்சு கிடந்த ஒரு குதிரையை ஒண்ணு கண்டுபிடிக்காங்க. அந்த குதிரையோட நெத்திலையும் தங்கத்தால செய்யப்பட்ட ஒரு ஆபரணம் இருக்கிறத பாக்குறாங்க. கண்டிப்பா இது ஏதோ ராஜ காலத்துல வாழ்ந்த குதிரை தான் அப்படிங்கிறத உறுதி பண்றாங்க. இந்த நிகழ்கால ஜாக்கிக்கு அசிஸ்டண்டா ஒருத்தர் இருக்கான். அவன் பேர் பென். அவங்க கூட கண்ணாடி போட்டு ஒரு பொண்ணு இருக்காளே, இவங்க மூணு பேரும் தான் அந்த ஆர்கியாலஜி டீமே. இந்த குதிரையும் அது நெத்தியில உள்ள அந்த பொருளையும் பார்க்கவும் நம்ம ஜாக்கி இப்பதான் இதே மாதிரி ஒரு குதிரையை என் கனவுல பார்த்தேன், அதோட சேர்ந்து ஒரு அழகான பொண்ணையும் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க பல்லு போன காலத்துல காண்ற கனவை பாரு அப்படின்னு நக்கலா பேசிக்கிட்டே இவங்க எல்லாரும் அங்கிருந்து கிளம்புறாங்க. இந்த டீம்ல இந்த கண்ணாடி பொண்ணு நம்ம அசிஸ்டன்ட் பென்னு மேல ஒரு கண்ணு வச்சிருக்கா. ஆனா அவன் ஒரு மாக்கான் ஒரு பொண்ணு கொடுக்குற சிக்னலை கூட புரிஞ்சுக்க தெரியாம அந்த சமிக்கைகள் எல்லாம் உதாசீனப்படுத்திக்கிட்டே இருக்கான். அந்த ஜேடு பெண்டன்ட் எடுத்துக்கிட்டு ஆபீஸ்க்கு போலான்னு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப மறுபடியும் கடந்த காலத்தை காமிக்காங்க. The great ஷாமான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மந்திரவாதி ஒருத்தி நம்ம ஜாக்கி சான் காப்பாத்தின அந்த ஹீரோயின் பொண்ணு கூட உட்காந்துருக்கா. அவங்க தான் நம்ம ஹீரோயினுக்கு அந்த ஜேடு பெண்டன்ட்டே கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அடுத்தால அவ தான் அந்த மந்திரவாதியோட வாரிசு அப்படின்னு உறுதிப்படுத்தி தான் அந்த பெண்டன்ட்டை கொடுத்துருக்காங்க. அவங்க இருக்கிற அந்த கூடாரத்துக்கு பக்கத்து கூடாரத்துல ஏகப்பட்ட சோல்ஜர்கள் ஒரு பெரிய மர பலகை நிறைய தங்க காசுகளை எடுத்துட்டு வெளியே வராங்க. இவங்க எல்லாம் இருக்கிறது அந்த எதிரி நாட்டோட ரீஜியன்ல. அந்த எதிரி மன்னனுக்கு ரெண்டு பயலுக. அதுல இளையவர் தான் இந்த இளவரசர். மூத்த பையன் எதிரி நாட்டுக்குள்ள பூந்து அசால்ட் கொடுத்துக்கிட்டு இருக்க சங்கிலி மாயன். அவன் சண்டை போடுறதுல பிஸியா இருக்க இந்த இளைய இளவரசர் அவங்க அப்பாவோட உடல் நலம் குன்றிக்கிட்டே வர்றதுனால அவரை மந்திரம் பண்ணி காப்பாத்த சொல்லி இந்த தங்க காசுகளை இந்த மந்திரவாதிக்கு கொடுக்கான். அதை இந்த மந்திரவாதி லேடி சாங்சுரின்னு சொல்லப்படுற யாருக்குமே தெரியாத ஒரு குகையில போய் வைக்க சொல்றாங்க. அந்த புதையில கொண்டுட்டு அவங்க அங்கிருந்து கிளம்ப அப்ப கரெக்டா எதிரில் வந்துகிட்டு இருக்கான் சங்கிலி மாயன். நேரா எதிரி மன்னனான அவனோட அப்பா முன்னாடி வந்து உட்காந்து எதிர் நாட்டுல உள்ள ஒரு முக்கியமான படை தளபதியோட தலையை கொண்டு வந்துட்டேன்ப்பா அப்படின்னு ஒரு பெட்டியை திறந்து காமிக்கான். அது மட்டும் இல்லாம எதிரி நாட்டுல ஏகப்பட்ட ஊர்களை சூறையாடி அங்க உள்ள தங்கம் வைரம்னு ஏகப்பட்ட செல்வங்களை கொண்டு வந்திருக்குன்னு சொல்றான். சபாஸ் மாவனே, மூத்த மாவன்னா மூத்த மாவன் தான், உனக்கு என்ன வேணும் கேள் அப்படின்னு சொல்ல, எனக்கு பெருசா ஒண்ணும் வேண்டாம்ப்பா, அந்த பொண்ணு முத்தலகை மட்டும் எனக்கு கட்டி வச்சிருங்க அப்படின்னு சொல்லவுமே தண்ணியை குடிச்சிட்டு இருந்தவர் பொளிச்சுன்னு வெளியே துப்பிடுறாரு. ஏன்னா அந்த முத்தலகை ஏற்கனவே அவருடைய இளைய பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா இவர் வாக்கு கொடுத்துட்டாரு. அந்த முத்தலகை வேற யாரும் கிடையாது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம சங்கிலிட்ட இருந்து ஜாக்கி சான் காப்பாத்தி கொண்டு போனதே அந்த ஹீரோயின் தான். கொடுத்த வாக்க மாத்த முடியாதுப்பா, அந்த முத்தலகுக்கு பதிலா நீ எதிர் நாட்டுல இருந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்திய அந்த எல்லா பெண்களையும் உன் மனைவி ஆக்கிக்கோ அப்படின்னு இவர் சொல்ல அப்பா சொல்ல தட்ட முடியுமான்னு அவனும் ஓகே சொல்லிடுறான். கடுப்புல அவன் எந்திரிச்சு அங்க இருந்து வெளியே போமே பின்னாடியே வந்த அந்த இளவரசர், அண்ணே நீ ரொம்ப கொடூரமானவனா இருக்க, எதிர் நாட்டு ஊர் மக்கள் எல்லாம் கருணை இல்லாம கொலை பண்ற, இது நமக்கே ஆபத்தா முடியும்னு சொல்ல, சின்ன பையனை சிப்ஸ் மாதிரி அட்வைஸ் கொடுக்க கூடாது போல எங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் முத்தலக காமிக்காங்க. நம்ம அப்பாவை கொண்டு அவனை பழி வாங்கிட்டு கூடிய சீக்கிரம் நானும் அங்க வாரேன்னு இந்த எதிர்நாட்டு மன்னர் இருக்கிற கூடாரத்துக்குள்ள வாரா. ஆனா இது எல்லாத்தையுமே நம்ம சங்கிலி மாயன் தூரத்துல இருந்து கவனிச்சிடறான். யாரும் பார்க்காத நேரமா நம்ம ஹீரோயின் அந்த எதிரி மன்னர் இருக்கிற கூடாரத்துக்குள்ள கையில கத்தியோட வாரா. அவனே அங்க ரத்த வாந்தி எடுத்து உடல் நோவுப்பட்டு கிடக்கான். கையில கத்தியோட அவளை பார்த்த உடனே அவன் எந்திரிச்சு இவளை தள்ளி விட்டுதான். பின்னாடியே சங்கிலி மாயன் வந்துடுறான்.
சடார்னு அவ கையில உள்ள கத்தியை பிடிச்சி எங்க ஐயா பாப்பா போட வர அப்படின்னு அவளை கீழே தள்ளி விட்டுட்டு அவங்க அப்பா முன்னாடி மண்டி போட்டு நின்றுட்டு இருக்க சத்தம் கேட்டு இளைய பைய இளவரசன் ஓடி வரான். எப்பா என்னாச்சு அப்படின்னு கேட்கவும் நொன்னாச்சுன்னு சடார்னு கத்தியை திருப்பி அவன் தம்பியே அல்லையில குத்தி கொன்றுதான் அந்த சங்கிலி மாயன். நம்ம நாட்டுக்காக பல போர்களை போட்டு ஜெயிச்சு எதிரிகளோட தலையை உங்க முன்னாடி கொண்டு வந்து வச்சது நானு, ஆனா நீங்க இந்த பையில இளவரசனாக்குறீங்க அப்படிங்கிற கடுப்புல அப்பாவையும் தம்பியும் அங்கேயே குத்தி கொன்னுடுறான் அந்த சங்கிலி. அப்படியே நிகழ்காலத்தை காமிக்காங்க. நம்ம ஜாக்கி பென்னு ரெண்டு பேரும் அவங்க ஆபீஸ்க்கு வெளியே டின்னர் சாப்பிடலான்னு வந்திருக்காங்க. அப்போ ஒரு ஆள் வந்து நம்ம ஜாக்கிட்ட பேசுறான். இவன் ஒரு வீடியோ கேம் டெவலப் பண்ற கம்பெனியோட ஓனர் போல. நம்ம ஜாக்கி பண்ணிட்டு இருக்கிற அந்த அகழ்வாராய்ச்சியை பேஸ் பண்ணி அதுல இன்ஸ்பயர் ஆகி தான் அவன் ஒரு வீடியோ கேமே டெவலப் பண்ணிருக்கான். அப்ப திடீர்னு அங்க ஒரு கூட்டமா நாலஞ்சு பெண்கள் வந்து டான்ஸ் கச்சேரியை போட அதுல சென்ட்ரல் என்ன ஆடிட்டு இருக்கிறது இவங்க டீம்ல இருக்கிற அந்த கண்ணாடி பொண்ணு. பெண்ணு மேல கண்ணு வச்சிருக்கிறவ டான்ஸுகளை ஆடி அவனை கவர்ந்துடலான்னு பாக்கா. ஆனா அவனும் இவளை பார்த்த உடனே அப்படியே ஏதோ பழைய நினைவுக்கு போயிடுறான். நம்ம ஜாக்கி சானு கனவுல காண்ற அதே மாதிரியான கனவு இவனுக்கும் வருது. பார்த்தா அதுல முத்தழகு அவளுடைய பெரிய வாளை கொண்டு பயங்கரமான ஒரு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கா. அதை அந்த பக்கமா வந்து நம்ம ஜாக்கியும் கெண்டுக்கானும் மலைச்சு பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஜாக்கியை பார்த்தோன்னே அவ முகத்துல ஒரு மலர்ச்சி, ஆனா அவளை பார்த்த உடனே இந்த கெண்டுக்கான் முகத்துல ஒரு மலர்ச்சி. இவ வாளை வச்சு டான்ஸ் ஆடின மணிக்கே அவனோட வில்ல வச்சு டான்ஸ் ஆடி பார்க்கான். ஆனா ஃபிளாப் ஆயிருது. அப்பதான் இவங்க ரெண்டு பேரும் இந்த முத்தழகிட்ட இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, எங்க அம்மாவை நான் இங்க மீட் பண்றதா சொல்லியிருந்தேன், ஆனா இப்போ வரைக்கும் எங்க அம்மா வரல, அதான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் பின்னாடி ஏகப்பட்டவர் குதிரையில வராங்க. யாருன்னு திரும்பி பார்த்தா அந்த மந்திரவாதி the great ஷாமான். என்னாச்சு அப்படின்னு கேட்கவும் இவளை பிளாக்மெயில் பண்ணி கல்யாணம் பண்றதுக்காக இவளோட அம்மாவை அந்த சங்கிலி மாயன் சிறை கைதியா பிடிச்சு வச்சிருக்கானா. அந்த செய்தியை கேட்கவுமே எங்க அம்மாவை நான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜாக்கிக்கும் கெண்டுக்கானுக்கும் டாடா காமிச்சு அந்த வெள்ளை குதிரையில ஏறி அவங்க இருந்து கிளம்பிடுறான். இதை நம்ம பென்னு தூங்குன மணிக்கே கனவா பாக்குறான். கண்ணு முழிக்கவும் நம்ம ஜாக்கியை பார்த்து ப்ரொஃபசர் என்னாச்சு அப்படின்னு கேட்க, உனக்காக தான் அந்த கண்ணாடி பொண்ணு ட்ரெஸ் எல்லாம் போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தா, நீ பண்ணி பையன் மாதிரி தூங்கிட்ட, உனக்கெல்லாம் லவ் செட் ஆகாதே அப்படின்னு சொல்லவுமே ஐயையோன்னு பதறி போய் அங்க தனியா உட்காந்துருந்தா இவங்க டீம்மேட் பொண்ணு பக்கத்துல போய் இவன் உட்கார்றான். போல நான் டான்ஸ் ஆடும்போது தூங்கிட்டு இப்ப மட்டும் கரிசனம் கட்டுறியா அப்படி இப்படின்னு இவ சொல்ல அப்படியே அவங்க பேசிக்கிட்டே நைட்டு போயிருந்து அடுத்த நாள் காலையில இவங்க கண்டுபிடிச்ச அந்த அரிய பொருட்கள் எல்லாம் மியூசியத்துல வச்சிருக்காங்க. அதை இவங்க பார்க்க போறாங்க. அங்க நம்ம ஜாக்கி கனவுல வந்த அந்த கருப்பு குதிரை வெள்ளை குதிரை மாணிக்கே குதிரைகளை நிப்பாட்டிருக்க, இதே தானே என் கனவுல பார்த்தேன்னு அவர் மலைச்சு போய் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்ப அவங்க முன்னாடி ஒரு பெயிண்டிங் இருக்க, அதுல ஒரு மண்ணை அவன் படையை கூப்பிட்டு குதிரையில வர்ற மாதிரி இருக்கு. அதை பார்க்கவும் அப்படியே பழைய காலத்துக்கு போறாங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த இந்த மன்னரோட படையில தான் நம்ம ஜாக்கியும் கெண்டுவும் தளபதியா இருந்தாங்க. அவர் மொத்த படையும் கூப்பிட்டு அவர் நாட்டுக்குள்ள வந்து பார்க்காரு. அந்த எதிரி தளபதி சங்கிலி மாயன் இவங்களோட சில ஊர்களை அடிச்சு துவம்சம் பண்ணிருக்கதா பாக்குறாங்க. அப்ப அங்க ஒரு குழந்தை அழுவுற சத்தம் கேட்கவும் ஓடி போய் அங்க கிடந்த ஓலப்பாயை தூக்கி பார்த்தா ஒரு வயசான அம்மா ஒரு குட்டி பையனை பிடிச்ச மணிக்கே ரத்த கலரியா இருக்காங்க. என் பொண்ணு அந்த எதிரிகள் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்களை பார்க்கவும் அவங்க உயிரை விட்டுருந்தாங்க. பாவம் அழுதுகிட்டு இருந்த அந்த சின்ன பையலை இவங்க காப்பாத்தி பத்திரமா பாத்துக்கிறாங்க. இந்த சங்கிலியோட அட்ராசிட்டி அளவில்லாம போயிட்டு இருக்கு, அவனை முடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க கேம்பை போட்டுக்க இடத்தை நோக்கி இவங்க குதிரை படையை கொண்டு போறாங்க. தூரத்துல இருந்து பார்த்தனா எதிரி படைகள் கேம்ப் போட்டு அங்க ஏகப்பட்ட கூண்டுகளை வச்சு இவங்க ஊர் மக்கள் எல்லாத்தையும் அதுல அடைச்சு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கொய்யால ஒரே அடியில இவங்களை சோழி முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் ஜாக்கி கெண்டுகான் மூணு பேரும் மூணு திசையில இருந்து ஒரே நேரத்துல இவங்களை அட்டாக் பண்ணலாம்னு பிளான் பண்ணி அப்படியே ஆளுகளை டிஸ்பர்ஸ் பண்றாங்க. அப்ப நம்ம கெண்டுக்கானு ஒரு சைட்ல போய் அவன் ஆளுகளோட வெயிட் பண்றப்பதான் இவனுடைய வெள்ளை குதிரை அங்க இருக்கிறத கவனிக்கான். அப்ப நான் ஹீரோயின் இங்கதான் எங்கேயோ இருப்பா அப்படின்னு புரிஞ்சுக்கிறான். பார்த்தா கூடாரத்துக்குள்ள முத்தழகு பொண்ணு அலங்காரத்துல இருக்கா. அவங்க அம்மாவை கடத்தி வச்சு மிரட்டினவன் இவளை கல்யாணம் பண்ணா அவங்க அம்மாவை விட்டுருவேன்னு சொல்லியிருக்கான். அதை நம்பி இவளும் வேற வழி இல்லாம மணப்பெண் கோலத்துல உட்காந்துருக்க அப்ப நம்ம ஜாக்கி அண்ட் டீம்ஸ் சட்டுன்னு அட்டாக் பண்றாங்க. நம்ம கெண்டுக்கான் ஓடி போய் அவனோட வெள்ளை குதிரையில ஏறி ஊருக்குள்ள பூந்து எதிரிகளை அட்டாக் பண்ணிட்டு இருக்க நம்ம ஜாக்கி சிக்னல்ல கூட நிக்காத வந்தே பாரத் ட்ரெயின் மாதிரி எதிரில் வந்த எல்லாவனையும் இடிச்சுக்கிட்டு நேரா நம்ம ஹீரோயின் இருக்கிற கூடாரத்துக்குள்ள பூந்துடுறாரு. அங்க ஒரு மூணு எதிரி சோல்ஜர்கள் வந்து இவர் அட்டாக் பண்ண வர குதிரையை வச்சே அவங்கள உதச்சி பறக்க விடுறாரு. அதை பார்த்தா சங்கிலி மாயன் அவனே களத்துல இறங்குறான். அவனுக்கும் ஜாக்கிக்கும் முதல் முறையா நேருக்கு நேர் சண்டை நடக்கு. ஆனா அவன் எதிர்பார்த்த அளவுக்கு ஜாக்கி ஒன்னும் டொக்கு பீஸ் கிடையாது. போல அங்கிட்டு அப்படின்னு அவனை தூக்கி கூடாரத்தை விட்டே வெளியே எரிஞ்சிடுறாரு. வெளியே வந்து பார்த்தா தான் தெரியுது அவனோட ஆட்கள் எல்லாமே கீழே மலர்ந்து கிடக்காங்கன்னு. அத்தி இது ஆபத்தாச்சே அப்படின்னு சொல்லிட்டு தான் உயிரை காப்பாத்தின போதுன்னு ஒரு குதிரையை எடுத்துக்கிட்டு சங்கிலி மாயன் அந்த கேம்ப் விட்டு எஸ்ஐ ஓடிடுறான். தலைவனே ஓடிட்டா நமக்கே அந்த தலைவலின்னு மிச்சம் இந்த ஆட்கள் அவங்க வாள் கத்தியெல்லாம் கீழே போட்டு சரண்டர் ஆயிடுறாங்க. நம்ம ஹீரோயினும் சங்கிலி பிடிச்சு வச்சிருந்த அவளோட அம்மாவை காப்பாத்திடுறான். ஆனா அப்பதான் எஸ்கேப் ஆகி ஓடிட்டு இருந்த சங்கிலி அதை பார்க்கவும் அவனுக்கு கிடைக்காதவ யாருக்கும் கிடைக்க கூடாதுன்னு நம்ம ஹீரோயினை நோக்கி ஒரு அம்பை ஈறான். அதை பார்த்து அவளோட அம்மா மவளை இழுத்து அவளை காப்பாத்துறதுக்கு பதிலா உயிரை கொடுத்து தான் காப்பாத்துவேன்னு மவளை நோக்கி வந்த அம்பு முன்னாடி வந்து நின்றுதாங்க. அவ்வளவுதான், ஆபரேஷன் அம்மா சக்சஸ். தாயை இழந்து கதற ஹீரோயினை பத்தி நம்ம ஜாக்கி மனசு ஒடிஞ்சு போயிருது. அவங்க அம்மாவுடைய உடம்ப பத்திரமா அடக்கம் பண்ணிட்டு பேசாம நீயும் எங்களோட வந்துரு, எங்களோட குதிரைகளை ட்ரெயின் பண்றதுக்கு உன்னோட ஸ்கில்ஸ் தேவைப்படும் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல அவளும் ஒத்துக்கிட்டு இவங்க கூட கிளம்பி அவங்க நாட்டுக்கு போயிடுறா. அந்த டைம்ல நம்ம ஜாக்கியும் கெண்டுவும் அவங்க படையில சேர்றதுக்காக பல வீரர்களையும் கூட்டு வந்துட அவங்க எல்லாருக்கும் குதிரையை ரெடி பண்ணணும். அதனால பல குதிரைகளை பிரீடு விட்டு இவங்க வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப புதுசா அவங்க படையில சேர்ந்த ஹீரோயினும் குதிரையில நின்று சவாரி பண்ண மணிக்கே அங்க இருக்கிற அம்புகளை விட்டு அடிக்கிறது அப்படி இப்படின்னு பல வித்தைகளை காமிக்கா. அந்த வித்தைகளை நம்ம ஜாக்கி படையாட்களுக்கு சொல்லியும் கொடுக்கா. இப்படியே சில மாதங்கள் உருண்டோடுது. பிரீடு விட்ட குதிரையோட குட்டிகள் எல்லாமே இப்ப பெருசாயிட்டு இவங்களோட படைக்கு தேவையான மொத்த குதிரைகளும் ரெடி ஆயிட்டு அப்ப அங்க வந்து அவங்க நாட்டு மன்னர்ட்ட குதிரை படை ரெடி ஆயிட்டு எதிரிகளை வீழ்த்தி சீனாவை காப்பாற்ற வேண்டிய நேரம் வந்துட்டு அப்படின்னு இவங்க சொல்றதை தான் ஒரு பெயிண்டிங்கா அங்க வச்சிருக்காங்க. அந்த கதையை தான் நிகழ்கால ப்ரொஃபசர் ஜாக்கி கூட வந்திருக்கிறவங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்ப அதை கேட்டுக்கிட்டு இருந்த வீடியோ கேம் டெவலப்பர் அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு ஷெல்ஃப்ல வச்சிருக்கிற வித்தியாசமான ஷேப் உள்ள தங்க காயின்களை பார்த்து இது அந்த மன்னர் காலத்தை சேர்ந்ததுன்னு புரிஞ்சுக்கிறான். அது மட்டும் இல்லாம அப்ப வாழ்ந்த கிரேட் ஷாமான்கிற ஒரு மந்திரவாதி சாங்சுரி அப்படிங்கிற யாருக்கும் தெரியாத குகையில ஒன்றரை டன் வெயிட்ல ஒரு தங்க சிலை இருக்கிறதா கதை உண்டு. அதை கண்டுபிடிக்க நீங்க உதவுங்களேன் அப்படின்னு ஜாக்கிட்ட கேட்க அந்த மாதிரி ஒரு குகையை இதுவரைக்கும் யாருமே பார்த்தது கிடையாது, வெறும் இதிகாச கதைகள்ல மட்டும் தான் உண்டு, அது சும்மா கட்டுக்கதையா இருக்கும்னு ஜாக்கி சொல்றாரு. ஆனாலும் அதை தேடி நம்ம போலான்னு வீடியோ கேம் டெவலப்பர் சொல்றான். இதெல்லாம் நமக்கு வேலைக்கு ஆகாதுப்பா அப்படின்னு ஜாக்கி அங்க இருந்து நழுவிடுறாரு. அப்ப நம்ம பெண்ணும் அந்த டீம்மேட் பொண்ணும் உட்காந்து அந்த ஷெல்ஃப்ல வச்சிருக்கிற ஒரு தங்க ஆபரணத்தை பாத்துக்கிட்டு இருக்காங்க. இது பார்க்க அழகா இருக்குல்ல, எனக்கு வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றா. தங்க விலை ஏறிட்டு இருக்க ஏத்துல உனக்கு வைக்கணுமா அப்படின்னு பெண் அசால்ட்டா கமெண்ட் பண்ணிட அவ கடுப்பாய் அங்கிருந்து போயிடுறா. அட மக்கு பையில அவ உனக்கு சிக்னல் கொடுக்கல அப்படின்னு நம்ம ஜாக்கி சொல்ல ஐயோ நீ மறுபடியும் தலையில அடிச்சுக்கிறான். அப்ப அந்த வீடியோ கேம் டெவலப்பர் நம்ம ஜாக்கிட்ட பழங்கால மந்திரங்களை பத்தி தெரிஞ்ச அவனோட ஃப்ரெண்டு ஒருத்தன் சைனாக்கு வந்திருக்கிறதாவும் இவங்க கண்டுபிடிச்சிருக்கிற அந்த ஜேடு பெண்டன்ட்டை அவர்கிட்ட காமிச்சா தகவல் கிடைக்கலாம்னு சொல்றான். அப்ப நான் அவர்கிட்ட பேசி மீட்டிங் ரெடி பண்ணுங்க, கண்டிப்பா ஒரு நாள் நம்ம போலான்னு ஜாக்கி சொல்றாரு. அன்னைக்கு சாயங்காலமே நம்ம பெண்ணு ஒரு தங்க நகை கடைக்கு போயிட்டு அவன் டீம்மேட் பொண்ணு ஆசைப்பட்டாலே அதே மாதிரி ஒரு நகையை வாங்கி கொண்டு வந்து அவளுக்கு கிஃப்டா கொடுக்கான். அதை பார்த்து டோட்டலா அட்ராக்ட் ஆகி போனவ வீட்டுக்குள்ள வாழ உனக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கன்னு ஒரு டைப்பா சொல்றா. ஆனா அப்பையும் சிக்னலை புரிஞ்சுக்கிடாதவன் நான் இப்பதான் சாப்பிட்டு வந்தேன், ஜூஸ் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை போட்டு கிளம்பிடுறான். லைட்டா அவ டிசப்பாயிண்ட் ஆகி போனாலும் எப்படியோ அவன் நம்ம வழிக்கு வர ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு நினைச்சு அவ சந்தோஷப்படுறா. அப்படியே பழைய காலத்தை காமிக்காங்க. அதுல கெண்டுக்கானு எதிரிகளை அட்டாக் பண்ற போறதுக்கு முன்னாடி முத்தழகுக்கு ஒரு தங்க நகை கிஃப்டா கொண்டு வந்து கொடுக்கான். ஆனா அவன் மேல ஆசை இல்லாத அவளோ இவ்வளவு விலையுள்ள பொருள்லாம் என்னால வாங்கிக்க முடியாது, இதை நீயே வச்சுக்கோன்னு அவன்கிட்ட கொடுக்கா. ஆனா அவன் அந்த பிரேஸ்லெட்டை அவன் அம்மாக்குள்ளதுன்னு இவன் சண்டை போட்டு திரும்ப வர்ற வரையாவது வச்சிரு, வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு முத்தழகிட்ட கொடுத்துட்டு போயிடுறான். அங்க இருந்து நம்ம நல்லவர்கள் படை சங்கிலி மாயனோட படையை வீழ்த்துறதுக்காக போருக்கு கிளம்பி போறாங்க. இங்க நிகழ்காலத்துல அந்த வீடியோ கேம் டெவலப்பர் சொன்ன அந்த பழைய மந்திரங்கள் தெரிஞ்ச ஒரு ஆளோட வீட்டுக்கு நம்ம ஜாக்கி, பென்னு, அந்த பொண்ணு எல்லாரையும் கூட்டு வந்திருக்கான். கையில ஜேடு பெண்டன்ட்டோட வந்தவங்க வெள்ளை கலர் முக்காடு போட்டு உட்கார்ந்திருக்கிற அந்த மந்திரவாதிட்ட இந்த பெண்டன்ட்டை கொடுக்காங்க. அதை வாங்கி கையில பாக்குறவன் இந்த மாதிரியான பழைய ஆபரணங்கள்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்தவை, இந்த நகை இருந்த காலத்துல வாழ்ந்தவங்களோட கதையை அவங்க இறந்து போனாலும் இது வழியா அது சொல்லும் அப்படின்னு சொல்லுவோமே. நம்ம ஜாக்கி அவருக்கு இப்ப ரீசெண்டா வர்ற அந்த கனவுகளை சொல்றாரு. அப்படின்னா உங்களுக்கும் அந்த கனவுக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு. எல்லாருமே ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியா உட்காந்து கண்ணை மூடி தியானம் பண்ணுங்க, உங்க பழைய ஜென்ம வாழ்க்கையோட உங்களால கனெக்ட் ஆக முடியும் அப்படின்னு அவன் சொல்லவும் பின்னாடி ஒரு பொண்ணு உட்காந்து மெடிடேஷன் பவுல நாலு தட்டு தட்டுறா. அந்த சத்தத்துல இவங்க அமைதியா தியானம் பண்றாங்க. அது அப்படியே இவங்கள பழைய ஜென்ம நினைவுக்கு கூட்டு போகுது. அதுல நம்ம நல்லவங்க பட சங்கிலி மாயம் படையை எதிர்த்து போர் போட போனாங்களே, அதுல முதல் சண்டையில ஜெயிச்சிட்டாங்க. ஆனாலும் இவங்க பக்கத்துல ஏகப்பட்ட இழப்பு, நிறைய வீரர்களுக்கு சேதாரம். அவங்க எல்லாருக்கும் நம்ம ஹீரோயின் முத்தழக தான் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்ப அந்த மன்ன முன்னாடி ஒரு ஒற்றை வந்து ஒரு கெட்ட செய்தியை சொல்றான். சங்கிலி மாயன் இன்னொரு குறுநில மன்னரோட டீம் சேர்ந்து இப்ப பத்தாயிரம் வேற படையில சேர்த்துட்டான். நம்மளை விட அவங்க ஆளுங்க அதிகமா இருக்காங்க. நம்ம பிளான் போட்ட மாதிரி அந்த பள்ளத்தாக்கு வழியா போனா அதுக்குள்ளேயே நம்மள புதைச்சிருவாங்க. ஆனா அந்த பள்ளத்தாக்கு விட்டு மலையை சுத்தி போனா அங்க அதை விட பயங்கரமான ஆபத்துகள் இவங்களுக்கு காத்திருக்கு. சண்டை போடுறதுக்கு கூட சான்ஸ் கிடைக்காது. நம்ம இந்த பள்ளத்தாக்கு வழியா தான் போகணும் அப்படின்னு மன்னர் சொல்லவும் அவர் நம்ம ஜாக்கியும் அவரோட டீமையுமே தாக்குதலை முன்னின்னு நடத்த சொல்றாரு. மொத்த படைக்கு முன்னோடியா இவங்க தான் போவாங்க அப்படிங்கறதுனால சாவறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால ஜாக்கி அவர் டீம்ல வீட்டுக்கு ஒரே பையனா இருக்கிறவங்களையும் பச்சளம் குழந்தைய வச்சிருக்கிற ஆளுகளையும் டீம் விட்டு விலக சொல்லிடுறான். சாக தயாரா இருக்கிறவங்க மட்டும் என் கூட வாங்க அப்படிங்கவும் அவங்க யாருமே டீம் விட்டு விலக ஒத்துக்கல. நீங்க செத்தா நாங்களும் கூட சேர்ந்து நாட்டுக்கு சாவறோம்னு நம்ம ஜாக்கி டீம்ல இருந்த எல்லாரும் அப்படியே அட்டாக்கு கிளம்புறாங்க. அப்படி அவர் போருக்கு கிளம்பி போறப்பதான் நம்ம ஹீரோயின் அவரை வந்து நிப்பாட்டி அவ கழுத்துல போட்டிருந்த அந்த ஜேடு பெண்டன்ட் எடுத்து இவருக்கு கொடுத்து இதை உங்களை பத்திரமா வச்சுக்கணும், ஜெயமுடன் திரும்ப வாங்க அப்படின்னு அதை பரிசா கொடுக்க கண்ணுல காதல் வெளியே அந்த பெண்டன்ட் எடுத்து பாக்கெட்டுக்குள்ள போட்டவர் குதிரை மலை ஏறி கிளம்புறாரு. அங்க போய் பார்த்தா பக்கத்துல இருக்கிற ரெண்டு மூணு குறுநில மன்னர்கள் கூட சேர்ந்துகிட்டு சங்கிலி மாயன் ஒரு பயங்கரமான படையோட நிக்கான். இதுக்கெல்லாம் அஞ்சு ஆளுங்க நம்ம கிடையாது அப்படின்னு இவங்களும் ஒரு வெறித்தனமான ஸ்பீச்சை விட்டு குதிரை படையோட கிளம்பி போவ ரெண்டு படையும் நேருக்கு நேர் மோத வராங்க. அப்ப சங்கிலி குரூப் பக்கத்துல வரும்போது கவனிக்காங்க, அங்க ஏகப்பட்ட வைக்கப்போற வச்சிருக்காங்க. நம்ம ஆளுங்க தூரத்துல இருந்து அந்த வைக்கப்போர்ல நெருப்பு அம்ப விட்டு எய்ய அந்த மொத்த இடமும் தீப்பிடிக்குது. அதை தாண்டி வர முடியாம அவங்க லாக் ஆயிர நம்ம படையோ அவங்கள அப்படியே சரௌண்ட் பண்ணி அட்டாக் பண்றாங்க. அங்க வெறித்தனமா சண்டை நடக்குது. இறுதியா அந்த சண்டையில சங்கிலி மாயன் குரூப் தோக்குற மாதிரி இருக்கவும் அவன் ஒரு பத்து ஆளுகளை மட்டும் கூப்பிட்டு அங்க இருந்து எஸ் ஆகுறான். அதை பார்த்த ஜாக்கி அவனை விட்டுறக்கூடாதுன்னு அவனை பின்னாடியே துரத்திக்கிட்டு போறாரு. என்ன பத்து பதினஞ்சு பேர் துரத்திக்கிட்டு நம்மளால ஒத்தையா போயிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தா கெண்டுக்கானு அவருக்கு சப்போர்ட் பண்றதுக்காக தூரத்துல இருந்து குதிரையில ஓடியாரான். ஆனா காட்டுக்குள்ள பூந்து அவங்க ஜாக்கி தனியா மாட்டிக்கிடவும் சரட்டு சரட்டுன்னு அவர் மேலேயும் அவர் குதிரை மேலேயும் கயிறு போட்டு பிடிச்சிடறாங்க. அவரை கயிறுல தூக்கி நிப்பாட்டி ஒருத்தன் வெட்டுறதுக்காக ஓடியாரான். அதை பார்த்தா நம்ம கெண்டு அவன் நெஞ்சிலே தூரத்துல இருந்து அம்ப விட்டுறான். ஜாக்கியை காப்பாத்த கெண்டு ஓடி வந்துகிட்டு இருக்க அங்க நின்ன ஒருத்தன் கெண்டுவோட வெள்ள குதிரை கால்ல வாளால ஒரு வெட்டு வெட்டிடவும் புரண்டு அடிச்சு கீழே விழுறான் கெண்டு. குதிரைக்கு அடி வெட்டதை பார்த்த உடனே கெண்டுக்கு வெளியேறிடுது. நம்ம ஜாக்கியும் அவர் உடம்புல சுத்தி இருந்த கைத்தை வெட்டிட்டு எஸ்கேப் ஆவ இவங்க ரெண்டு பேரும் மட்டும் சேர்ந்து இந்த சங்கிலி மாயன் குரூப்ஸை எதிர்த்து நிக்காங்க. அங்க இருந்த பத்து பேரும் சாதாரண வீரர்கள்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குறுநில மன்னர்கள், சண்டை பயிற்சியில தேர்ச்சி பெற்ற எக்ஸ்பர்ட்ஸ். அவங்களை ஏத்தி இந்த ரெண்டு பேர் மட்டும் தனியா சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அப்ப நம்ம கெண்டுவோட வயித்துல ஒருத்தன் கத்தி இறக்கிடுறான். அவனை காப்பாத்த போனா நம்ம ஜாக்கிக்கும் நெஞ்சில ஒரு வெட்டு விழுந்துருது. ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியோ எல்லாரையும் கொன்றுதாங்க. சங்கிலி மாயம் மட்டும் மிச்சம் இருக்க நம்ம ஆளுங்க ரெண்டு பேரும் எந்திரிச்சு கூட நிக்க முடியாத நிலைமைக்கு வந்துடுறாங்க. ஆனா நல்ல வேலைக்கு மன்னர் அவரோட டீமோட அங்க வந்து சங்கிலி மாயனை விரட்டி அடிச்சிடறாரு. நம்ம ஜாக்கி அந்த இடத்துல மயங்கி விழுந்துடுறாரு. உடனே அவசர அவசரமா அவரை தூக்கிட்டு நம்ம கேம்புக்கு கொண்டு வராங்க. அவரை கொண்டு வந்து எமர்ஜென்சி பெட்ல படுக்க வைக்கவும் அதை பார்த்து பதறி போன ஹீரோயின் ஓடி வந்து அவரோட காயத்தை பார்க்கா அது சாதாரண வெட்டுக்காயம் இல்ல, அந்த வால்ல விஷம் தடவி இருந்திருக்கு. உடனே இந்த விஷத்தை உறிஞ்சு துப்பி ஆகணும் அப்படின்னு அவ வாயை வச்சு உறிஞ்சு துப்பிடுறா. அதுல ரெண்டு சொட்டு அவ வாய்க்குள்ள வேற விழுது. இவ விஷத்தை உறிஞ்சு துப்புனால அதோட எஃபெக்ட் ஸ்லோ தான் ஆகுமே தவிர இதுக்கு மாத்து மருந்து கொடுக்கலனா ஜாக்கி பரலோகம் போயிருவான். ஆனா இந்த விஷத்துக்கான மாற்று மருந்து அந்த கிரேட் ஷாமான் மந்திரவாதிட்ட மட்டும்தான் இருக்கு. நம்ம ஹீரோயின் போய் அதை வாங்கிட்டு வரேன்னு சொல்லவுமே ஜாக்கி அவ கொடுத்த அந்த ஜேடு பெண்டன்ட்டை திரும்ப அவட்டே கொடுத்து இது உன்னை பாதுகாப்பா வச்சுக்கோன்னு சொல்லி அனுப்பி விடுறாரு. அவ தனியா போனா அவ உயிருக்கு ஆபத்துன்னு நம்ம கெண்டுக்கானும் அவளுக்கு பாதுகாப்பா கூடயே போறான். பாவம் அவனுடைய வெள்ளை குதிரை காலில் வெட்டு வாங்கி நடக்க முடியாம இருக்கு. இந்த ஒரே ஒரு வாட்டி மட்டும் என்ன கொண்டு போய் சேர்த்துறா ராஜா அப்படின்னு குதிரையிட்ட சொல்லிட்டு இவன் மேல ஏறி உட்காந்து சவாரி பண்ண இவங்க ரெண்டு பேரும் அந்த கேம்ப்ல இருந்து கிளம்பி தூரத்துல பனிமலையில இருக்கிற அந்த கிரேட் ஷாமான பார்க்க போறாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல இவனுடைய வெள்ளை குதிரையால ஓட முடியல. அப்படியே நின்ற நீ இங்கே நில்லு, நான் போய் அந்த மருந்தை வாங்கிட்டு வந்துடுறேன்னு நம்ம ஹீரோயின் மட்டும் தனியா முன்னேறி போறா. அங்க போய் அந்த மலை குகையில வாழ்ற அந்த கிரேட் ஷாமான் மந்திரவாதியை பார்த்து இவ அந்த விஷத்துக்கான மாத்து மருந்தை கேட்கவும் அவங்களோ ஹீரோயினை அவங்க கூட இருந்துக்கிட சொல்றாங்க. ஜாக்கியும் இவளும் இந்த வாழ்க்கையில ஒன்னா வாழ்றதுக்கான சாத்தியக்கூறே இல்ல அப்படின்னு சொல்ல எனக்கு அவர் உயிரோட இருந்தா மட்டும் போதும் அப்படின்னு மாத்து மருந்தை கேட்கா இதுல இருக்கிற மருந்தால ஒருத்தரை மட்டும் தான் காப்பாத்த முடியும்னு சொல்லி கொடுக்காங்க. அதை நேரா கொண்டாந்து நம்ம கெண்டுக்கான்ட்ட கொடுக்கா. ஆனா அங்க அதுக்குள்ளேயும் அவனுடைய வெள்ளை குதிரை அவன் மடியிலேயே செத்து போயிருது. மாத்து மருந்தோட அங்க வந்த ஹீரோயின் விஷத்தை உறிஞ்சதால அவ உடல் நலமும் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே போகுது. ஆனாலும் அந்த மாத்து மருந்தை நம்ம கெண்டுக்கான்ட்ட கொடுத்து நேரம் ரொம்ப கம்மியா இருக்கு, உடனே கொண்டு போய் இதை ஜாக்கெட்டை கொடு அப்படின்னு மருந்தை கொடுத்தது மட்டும் இல்லாம நம்ம கெண்டுக்கான இவளுக்கு பரிசா கொடுத்த இவங்க அம்மாவோட தங்க பிரேஸ்லெட்டையும் திரும்ப இவன்ட்டே கொடுத்துறா. கிரேட் ஷாமான் என்ன இங்கே இருக்க சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு நான் தேவைப்படுறேன், அதனால நீ மட்டும் போ அப்படின்னு அனுப்பிவிட நம்ம கெண்டு மனசுல உள்ள காதலை கல்லாக்கிட்டு நண்பனை காப்பாத்தணுங்கிற ஒரே குறிக்கோளோட அங்க இருந்து கிளம்புறான். அவன் கிளம்பி போன கொஞ்ச நேரத்திலேயே அங்க சங்கிலி மாயன் அவன் ஆளுகளோட வாரான். நம்ம ஹீரோயின் நிக்கிறத பக்கமும் அவனுக்காக உன் உயிரை விட தயாரா இருக்கிய, உனக்கு கேவலமா இல்ல அப்படின்னு இவளை ஏசுறான். அதை சொல்றதுக்கு நீ யாரில் தரங்கெட்ட சங்கிலி, எங்க அம்மாவை கொன்னதுக்கு இன்னைக்கு பழி வாங்குற நேரம் வந்துட்டு அப்படின்னு அவளோட வாளை உருவ இவளை கொல்றதுக்கு சங்கிலி அவனோட அடியாட்கள் அனுப்புறான். ஆனா வந்த எல்லாரையும் வாழைத்தர வெட்டுற மாதிரி வெட்டிடுறா இவ. இறுதியா மிச்சம் இருக்கிற சங்கிலி அவனோட வாளை எடுத்துக்கிட்டு சண்டைக்கு வர ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு மாமகா யுத்தமே நடக்கு. பாகுபலி அனுஷ்கா மாதிரி வாழை வச்சு டான்ஸ் போட்டுக்கிட்டு இருந்த நம்ம ஹீரோயின் அவ மொத்த வித்தையும் இறக்குறா. ஆனாலும் அவன் கத்திய நம்ம ஹீரோயின் முதுகுல இறக்கிடுறான். வாயில ரத்தம் வந்தாவ செத்தாலே உன்னை கொல்லாம விடமாட்டேன்னு வாள் அப்படியே மேல தூக்கி போட்டு கேட்ச் பிடிச்சி எதிர்பார்க்காத நேரத்துல சங்கிலியோட சங்க அறுத்துறா. இறுதியா அவங்க ரெண்டு பேருமே அங்க செத்து போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம கெண்டுக்கானோ நண்பனோட உயிரை காப்பாத்த அந்த மாத்து மருந்து எடுத்துக்கிட்டு அந்த பனி பிரதேசம் வழியா வந்துட்டு இருக்கப்போ ஒரு பயங்கரமான பனி புயல் அடிக்கி குதிரையே அந்த மலை உச்சில இருந்து தவறி கீழே விழுந்துருது. அல்லையில குத்து வாங்கி நடக்க முடியாத நம்ம கெண்டு தவழ்ந்து போயாத நண்பன் உயிரை காப்பாத்தவன்னு நைட்ல இருந்து காலையில வர பல நூறு கிலோமீட்டர் தவழ்ந்தே வரான். தூரத்துல கேம்ப்ல இருந்து அதை பார்த்த உடனே ஆளுங்க ஓடி வந்து இவன் கையில உள்ள மருந்தை வாங்கிட்டு போயிடுறாங்க. ஆனா இவனை அம்போன்னு விட்டுட்டு போயிடுறாங்க. பாவம் பய கெண்டு அங்கேயே மண்டையை போட்டுதான். அந்த மாத்து மருந்தை கொடுத்து உயிர் பிழைச்ச ஜாக்கியோ தனக்காக தன் நண்பன் உயிரை விட்டானு சொல்லிட்டு கதறி அழுகுறாரு. பார்த்தா இந்த நிகழ்காலத்திலையும் ப்ரொஃபசர் ஜாக்கி அழுதுகிட்டு இருக்காரு. இங்க ஜாக்கியும் பென்னும் கண்ணு முழிக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே இந்த பழைய கால நினைவுகள்லாம் வந்திருக்கு. ஏன்னா நம்ம பென்னு தான் கெண்டுக்கானு, நம்ம ப்ரொஃபசர் ஜாக்கி தான் அந்த காலத்துல இருந்த ஜாக்கி. இவங்க நினைவுகள்ல பார்த்த அந்த பனிமலை இங்கதான் இருக்கா அப்படின்னு கேட்க அந்த வெள்ளை கலர் முக்காடு போட்ட ஆளு ஆமான்னு சொல்லவும் அங்க இவங்களை கூட்டு போறதுக்கு அவனே ஆள்களை ஏற்பாடு பண்றான். நம்ம ஜாக்கி ஆர்கியாலஜி டீமை சேர்ந்த மூணு பேர்த்தையும் அந்த வெள்ளை முக்காடு போட்ட மந்திரவாதி ஸ்காலரு அவன் ஆட்களோட அந்த பனிமலைக்கு அனுப்பி விடுறான். கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் மேல டிராவல் பண்ணி அந்த பனி பிரதேசத்துக்கு நடுவுல இருக்கிற ஒரு குகைக்கு முன்னாடி வந்து நிக்காங்க. அதுக்குள்ள போய் பார்த்தா முட்டுச்சந்தா இருக்கு. இன்னும் இதுக்கா இவ்வளவு தூரம் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்க காலுக்கு கீழே உள்ள தர உடஞ்சி சல்லுன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வலிக்கிட்டே இருக்காங்க. இறுதியா ஒரு இடத்துல போய் பொந்துன்னு உள்றாங்க. எந்திரிச்சு பார்த்தா அவங்க கண்ணை அவங்களாலே நம்ப முடியல. உலக அதிசயம் எட்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இதுவரை வரலாறுலே காணாத ஒரு பிரம்மாண்டமான ஐஸ் கோயில் அவங்க முன்னாடி இருக்கு. என்ன ஒரு கண்டுபிடிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே அந்த கோயிலுக்குள்ள போறாங்க. அங்க போய் பார்த்தா நம்ம ஜாக்கி டீம் கண்டுபிடிச்ச ஜேடு பெண்டன்ட் மாதிரி பெருசா ஒரு பெண்டன்ட் தரையில இருக்கு. இது எப்படியும் குறைஞ்சது ஒரு மூவாயிரம் வருஷம் கோயிலா இருக்கும் அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்கும்போதே அங்க திடீர்னு ஒருத்தன் வரான். யாருன்னு பார்த்தா இவன் தான் அந்த வெள்ளை முக்காடு போட்டு திரும்பாமே உட்கார்ந்துட்டு இருந்த அந்த மந்திரவாதி. வேற யாரும் கிடையாது, பழைய காலத்துல சங்கிலி மாயனா இருந்தவன் தான் இந்த ஜென்மத்துல இப்படி பிறந்திருக்கான். என்ன தளபதி ஜாக்கி என்ன ஞாபகம் இல்லையா அப்படின்னு கேட்க ஜாக்கி முழிக்காரு, நான் தான் சங்கிலி மாயன் அப்படிங்க. பல ஜென்மங்களுக்கு முன்னாடி நடந்த பகைய இந்த காலத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஆனா இப்ப இவன் தேடிட்டு இருக்குது இந்த குகையில ஒளிஞ்சிருக்கிற புதையலை தான். பழங்காலத்துல இருந்த அந்த மந்திரவாதி கிரேட் ஷமான் சாங்சுவரின்னு ஒரு ரகசிய குகையை சொன்னாங்களே அதுதான் இது. அந்த ஒன்றரை டன் தங்கச்சிலையும் இளவரசர்ட்ட இருந்து ஒரு பெட்டி நிறைய கொண்டு போன தங்க காசுகளும் இங்கேதான் இருக்கணும் அப்படின்னு இவங்க நவீன டெக்னாலஜியை வச்சு அங்க உள்ள செவர்லாம் ஸ்கேன் பண்ண அங்க இருக்கிற ஒரு செவருக்கு பின்னாடி இன்னொரு பெரிய சேம்பர் இருக்கிறத கண்டுபிடிக்காங்க. உடனே அந்த செவுத்தை பாம் வச்சு தகர்க்க சொல்றான். அதுக்கு நம்ம ஜாக்கி அண்ட் டீம் இந்த பழங்கால கோயில் ஒரு அரிய கண்டுபிடிப்பு, இதோட செவுத்தெல்லாம் உடைக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்றான். ஆனா அவன் துப்பாக்கி வச்சு எல்லாத்தையும் மிரட்டி சைடு போக வச்சு அந்த செவுத்தை பாம் வச்சு தகர்த்துறான். அது உடையவும் இவங்க அந்த சேம்பருக்குள்ள போய் பார்த்தா அவதார் படத்துல வர்ற மாதிரி ஒரு பெரிய நீரூற்று இருக்க அங்க உள்ள செட்டப்பே பயங்கரமா இருக்கு. ஒரு ஓரத்துல ஒரு பெரிய யானை ஒண்ணு உறைஞ்சு கிடக்கு. இன்னொரு சைடு அந்த ஊற்றுக்கு முன்னாடி ஐசால செய்யப்பட்ட அரிய சிலைகள் இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல எட்டாத உயரத்துல இவங்க தேடி வந்த அந்த ஒன்றரை டன் தங்க சிலை இருக்கு. ஆஹா, தேடி வந்தது கடைசி, இதை உடனே தகர்த்து இழுத்துற வேண்டிதான் அப்படின்னு அந்த சங்கிலி சொல்லவுமே ஜாக்கி அதுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்காரு. உடனே ஜாக்கியும் அவரோட ஆட்களையும் கையை கட்டி ஓரமா நிப்பாட்டிடுறாங்க. பிறகு அந்த சிலையை கீழே கொண்டு வர்றதுக்காக அங்க இருக்கிற ஆறு ஐஸ் தூண்கள்லையும் இவங்க குட்டி குட்டி பாம்பை செட் பண்ணிட இதை எப்படியாவது தடுத்தே ஆகணும்னு ஜாக்கி நைஸ் போல அவர் கையில ஒளிச்சு வச்சிருந்த கத்தியை வச்சு அவரோட கட்டை அறுத்துடுறாரு. சட்டுன்னு அங்க நின்னுட்டு இருந்த மேல தாவி அடிச்சு அவன் கையில உள்ள துப்பாக்கி பிடிங்கிற சங்கிலியோட ஆட்கள் எல்லாம் அலர்ட் ஆகி தூண்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சு இவங்களை தாக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்களும் ஒரு கல்லுக்கு பின்னாடி ஒளிஞ்சு சுட ரெண்டு டீமுக்கும் மத்தியில துப்பாக்கி சண்டை நடக்கு. அந்த சண்டை நடக்கிறப்போ நம்ம ஜாக்கி அவரோட ஆட்களை எல்லாம் பத்திரமா அங்க இருக்கிற கதவு வழியா அனுப்பி விட்டுறாரு. இல்லையா சங்கிலியோட ஆட்கள்கிட்ட தனியா மாட்டிக்கிட, இல்ல சங்கிலி இந்த சிலை மட்டும் கிடையாது, அவங்க கொண்டு வந்த பெட்டி நிறைய உள்ள தங்க காசுகளும் இங்கேதான் இருக்கு, அது எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல அந்த விஷயத்தை வாங்குறதுக்கு முன்னாடி அவனை கொன்றக்கூடாதுன்னு ஜாக்கியை மெல்ல வெளியே வர சொல்றான். அவனும் துப்பாக்கி நீட்டிக்கிட்டே வெளியே வந்து அது எங்க இருக்கு அப்படின்னு கேட்கவும் சடார்னு துப்பாக்கி பிடிச்ச ஜாக்கி அவனை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. சும்மா கதை விட்டு நம்பிட்டு இல்லைன்னு சொல்லிட்டு அவனை போட்டு வெளுக்க ரெண்டு பேரும் மாங்க மாங்கன்னு அடிச்சுக்கிறாங்க. அந்த கேப்ல இவங்க செட் பண்ணியிருந்த அந்த குட்டி பாம்புகள் வெடிச்சு தூண் மேல இருந்த அந்த ஒன்றரை டன்னு தங்கச்சிலை இவங்க மேல வந்து விழுந்துருது. அதுல நசுங்கி போன சங்கிலி அங்கேயே சடலமாயிடுறான். ஆனா அவனை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு நம்ம ஜாக்கி அந்த சிலையை தூக்க பார்த்தாரு. அப்போ பக்கத்துல இருந்த குழிக்குள்ள தலகுப்புற விழுந்துடுறாரு. அதுல வேற வேகமா தண்ணி ஓடிக்கிட்டு இருக்க அதுல அடிச்சு கொண்டு போன ஜாக்கி நேரா இந்த குகையை விட்டு பல நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு ஐஸ் தரைக்கு கீழே போய் மாட்டிக்கிறாரு. எப்படி வெளியே வரேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்க அங்க ஒரு குடும்பம் மீன் பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அவங்க கொக்கில மாட்டின மீனை மேல இருந்து அவங்க இழுத்துக்கிட்டு இருக்க அதை பார்த்த ஜாக்கி அந்த மீனோட வாழை பிடிச்சுக்கிட்டு அது கூடயே வராரு. என்ன பயங்கர வெயிட்டா இருக்கு, பெத்த மீனை மாட்டிட்டு போல இருக்குன்னு சொல்லிட்டு மேல உள்ளவங்க உயிரை கொடுத்துருக்காங்க. இழுத்து பார்த்தா நம்ம ஜாக்கி வெளியே வராப்ல. அதை பார்த்து மிரண்டு போயிடுறாங்க. அதே நேரத்துல அந்த குகைக்குள்ள இருந்து நம்ம ஆர்கியாலஜி டீமும் அந்த வீடியோ கேம் டெவலப்பரும் நாசுக்கா எஸ்கேப் ஆகி வெளியே ஓடி வந்துடுறாங்க. அந்த குகை அங்கேயே மூடிடுது. அவ்வளவுதான், தீயவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க. இப்போ நம்ம ஜாக்கி அவனோட டீமும் இந்த கதை எல்லாமே ஒரு புக்கா எழுதி அது செம்ம ஹிட் ஆயிருது. அதை வாங்க வர்ற விசிறிகளுக்கெல்லாம் அதுல கையெழுத்து போட்டு உட்காந்துருக்க அப்ப ஒருத்தன் இந்த கதையோட முடிவை நீங்க எப்படி எழுதிருக்கீங்கன்னு கேட்க வந்தா அந்த முடிவை காமிக்காங்க. கடந்த காலத்துல நம்ம ஹீரோயின் கிரேட் சாமான் சொன்னபடி அவங்க கூட இருந்திருக்கா. ஆனா நம்ம ஜாக்கியை காப்பாத்துறதுக்காக அவ உறிஞ்ச விஷம் இவ உடம்புக்குள்ள போனனால அவங்க கையிலேயே இவ இறந்தும் போயிருக்கா. ஆனா சாவறதுக்கு முன்னாடி என் உயிரை காப்பாத்தினவன் ஜாக்கி, அவன் உயிரை காப்பாத்துறதுக்காக இறந்ததுல எனக்கு எந்த வருத்தமும் இல்ல, இந்த ஜென்மம் இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நான் அவன் கூட ஒன்னா வாழ்ந்தே தீருவேன்னு சொல்லிட்டு செத்துருக்கா. அவ அனுப்பி விட்டு அந்த மாத்து மருந்தால பொழைச்சி தேடி வந்த ஜாக்கி இவளை தேடி வந்திருக்கான். அப்ப அந்த கிரேட் சாமான் நடந்ததெல்லாம் ஜாக்கிட்ட எடுத்து சொல்ல உயிரற்று கிடக்கிற நம்ம ஹீரோயினோட உடம்பை எடுத்துக்கிட்டு ஜாக்கி குதிரையில கிளம்பி போறாரு. அதோட அந்த படம் முடியுது. இன்னைக்கு பார்த்த இந்த லெஜெண்ட் படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க. இந்த படத்துல நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருந்தா நீங்க எந்த கேரக்டரை சூஸ் பண்ணிருப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.